வணக்கம் நண்பர்களே. தவெக தலைவன் விஜய் துக்கம் விசாரித்த லட்சணத்தை நீங்கள் இந்நேரம் முழுசாக பார்த்துருப்பீங்க. அங்கே என்ன நடந்தது, எப்படி துக்கம் விசாரித்தான் அப்படிங்கிற தகவல்கள் நிறைய வந்துக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் ஒவ்வொரு அறைக்காக போயிட்டு அங்கே வந்து மொத்தம் ஐம்பது அறைகள் புக் பண்ணியிருந்ததாக சொல்கிறாங்க. அந்த அந்த ஐம்பது அறைகளில் பாதிக்கு மேலே வந்து காலியாக இருந்திருக்கு. ஏன்னா வந்தது அவ்வளோதான். அந்த மீதி இருந்த அறைகளில் அவங்கள தங்க வச்சுருக்காங்க. ஐம்பது அறைகள் புக் பண்ணிட்டு பாதி மட்டும்தான், ஒரு இருபது அறைகளில் தான் வந்து இந்த கரூர் நபர்கள் வந்து தங்கியிருக்காங்க. அவர்களை வந்து விஜய் போய் பார்க்கல. விஜய் வந்து ஒரு சூட் ரூம்ல வந்து தங்கிட்டார். இந்த சூட் ரூமுக்கு வந்து இந்த பாதிக்கப்பட்ட அந்த நாற்பத்தொரு பேர் மரணத்தால் பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தினர்களால் அவங்க வந்து விஜயை பார்த்து ஆறுதல் வாங்கிட்டு போயிருக்காங்க. இந்த செய்திகள் நிறைய வருது. நிறைய பேர் வந்து போட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. இது வரைக்கும் எந்த தலைவருக்கும், அதாவது அரசியல் கட்சி அப்படின்னு ஆரம்பித்து, நான் விஜயை தலைவராக நினைக்கல, அப்படிப்பட்ட தகுதி எதுவும் விஜய்க்கு கிடையாது. அதனால அரசியல் கட்சி அப்படின்னு ஆரம்பித்த எவனுக்குமே கிடைக்காத செருப்படியும் விளக்கு மத்தடியும் வந்து இந்த விஜய்க்கு வந்து கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இது வந்து மக்கள் கிட்ட எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறது போக போகத்தான் புரியும். ஏன்னா விஜயோட ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்றவங்களே பல பேர் வந்து நம்பிக்கை இழந்துட்டாங்க. இனி வந்து இந்த ஆளை நம்பி பிரயோஜனம் கிடையாது, இது வேஸ்ட் ஃபெலோ, இது நம்ம வந்து இந்த பிரபு பிரபு வந்து ஒரு படத்துல வடிவேலை போட்டு சித்திரவதை பண்ணுவாங்க. அப்புறமா கடைசி இவன் காமெடி பீஸ் தானோ அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் பிரபுவே வந்து நினைக்கிற அளவுக்கு வடிவேலு காமெடி பீஸாக இருப்பார். அதே போல அதே வடிவேலு படத்தில் இன்னொரு டைலாக் வரும், இவனை அடிச்சும் பார்த்தாச்சு அவுத்தும் பார்த்தாச்சு, இவன் என்னடா இப்படி இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் வரும். கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஆயிடுச்சு விஜயோட நிலைமை. இதுக்காக இதுக்கு வந்து இந்த பருத்தி மூட்டை குடோன்லேயே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இது தேவையில்லாத ஒரு வேலை விஜயை பொறுத்த வரைக்கும். ஏன்னா உன்னால் களமாட முடியாது, களத்துக்கு நேராக போக முடியாது, பாதிக்கப்பட்டவனை பார்க்க முடியாது, தொண்டர்களை சந்திக்க முடியாது, தொண்டர்கள் பக்கம் வந்தால் உனக்கு பிடிக்காது, அவங்க உன்னை தொற்றுவாங்களோன்ற பயத்தில் கிரீஸ் தடவுற அல்லது முள்வேலி கூட நீ போட சொல்ற. இப்படியெல்லாம் ஒரு மனநிலையில் இருந்து கொண்டு இந்த அதிகாரத்தை பிடிக்கணும், ஆட்சியை பிடிக்கணும், அந்த மக்களை ஆளணும் அப்படின்னு நினைக்கிறது எவ்வளோ பெரிய தவறு. நீ உனக்கு ஜெயலலிதா நம்மளை வந்து ஆட்டங்காண வச்சுட்டாங்க. அதே போல கலைஞர் வந்து நம்ம கண்ணில் விரல விட்டு ஆட்டிட்டாரு. அப்போ இந்த ரெண்டு பேரும் உட்கார்ந்த அந்த சிஎம் சீட்ல நம்மளும் உட்காரணும் அப்படிங்கிறது தான் விஜயோட அந்த கனவு. அந்த கனவை நிறைவேற்றணும்னா அதுக்கு ஒரு தில் வேணும், அதுக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்கணும். அது எதுவுமே இல்லாத விஜய் வந்து அப்படி ஒரு நிலைமைக்கு வந்து ஆசைப்படுறது எவ்வளோ பெரிய தவறுங்கிறது அவருக்கும் கூட இப்போ புரிஞ்சிருக்கும். இப்போ அடுத்து விஜய் என்ன பண்ண போறான் இப்போ? ஏன்னா இவன் வந்து ஒரு ஒரு புதிய கலாச்சாரத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறான். நிறைய பேர் நினைக்கிறாங்க விஜய்க்கு அரசியல் தெரியல, அல்லது விஜய் கொடுக்குறவங்க சரியில்லை, தப்பு தப்பா ஐடியா கொடுக்குறாங்க அப்படியெல்லாம் பல பேர் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்படி இல்லை, விஜய் தெரிஞ்சே செய்யறான் இதை. விஜய் கூட இருக்கிறவங்க கொடுத்த ஐடியாவில தான் இதை செய்யறான்னு நீங்க நினைக்காதீங்க நண்பர்களே. விஜய் தெரிந்தே செய்கிற விஷயங்கள் இதெல்லாம். ஏன்னா ஒரு மழை வெள்ளம் பாதித்த மக்கள் வந்து ஒரு இடத்துல தவிக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம நேர போய் தான் உதவி தரணுங்கிறது விஜய்க்கு தெரியாதா? அவன் ஏன் அவங்களெல்லாம் வீட்டுக்கு வர வைக்கிறான்? து துப்புரவு பணியாளர்கள் பெரிய போராட்டம் நடத்துறாங்க, பல நாளாக அந்த போராட்டம் நீடிக்குது, அரசுக்கே பெரிய தலைவலியை மாறுது. அப்படிப்பட்டவங்களை நேரில் போய் அத்தனை பேரும் பார்க்குறாங்க. அரசியல்னா என்னன்னு தெரியாத அல்லது அரசியலுக்கே வராத நடிகை அம்பிகா அவங்க போயிட்டு அங்கே உட்காந்து அவங்க கூட அரசியல் பேசுறாங்க, அவங்களுடைய போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இதையெல்லாம் விஜய் பார்க்காம இருக்கான்? அவனுக்கு என்ன கண்ணு தெரியலையே என்ன? எல்லாத்தையும் பார்க்குறான். நம்ம ஏன் அங்கே போனோம்? சீமான் போறாரு, அம்பிகா போறா, இன்னும் யார் யாரோ போறாங்க, நம்ம ஏன் அங்கே போனோம்? அவங்கள வரவை. இது விஜய் வந்து தெரிந்தே செய்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி. இது அவர் இதை ஸ்ட்ராட்டஜியா நினைச்சுக்கிட்டு இருக்காப்புல. நம்ம ஒரு புதிய பாணியை அரசியலில் அறிமுகப்படுத்தலாம், ஒரு புதிய நாகரிகம், ஒரு புதிய கலாச்சாரத்தை அரசியலில் அவர் அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு பர்பஸோட பண்றாரு. நிறைய பேர் வந்து அவங்க இது என்னங்க இது கூத்தா இருக்கு, யாரு பாதிச்சாலும் நீ நேரா என் வீட்டுக்கு வான்றப்பல, ஒரு பணம் விழுந்ததுன்னா அந்த பணத்தை தூக்கிட்டு என் வீட்டுக்கு வந்து வாய்க்கரிசி வாங்கிட்டு என்னுடைய ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு போக சொல்லு அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்து அவர் மாறிட்டாரா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மூத்த அரசியல் பத்திரிகையாளர்கள், அரசியல் திறனாய்வாளர்கள் பலரும் இந்த கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நண்பர்கள், அண்ணன்கள் அத்தனை பேருக்குமே ஒரு விஷயத்தை நான் திரும்ப சொல்றேன், விஜயோட மனநிலை அதான் சார். விஜய் வந்து இந்த ஒரு புதிய ஒரு அணுகுமுறை, ஒரு புதிய கலாச்சாரத்தை உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்ப எதையுமே வந்து நம்ம நம்ம பாணியில ஒண்ணு செய்யணும், இதை வந்து நம்ம இப்படி மாத்தணும் அப்படி வந்து அவரு முடிவு பண்ணித்தா எதுவா இருந்தாலும் நீ வா என் வீட்டுக்கு. தலைவர்களுக்கு அஞ்சலியா, அது எவ்வளவு பெரிய தலைவரான, அது பெரியார் இருக்கட்டும், அண்ணாவா இருக்கட்டும், அல்லது காமராஜரா இருக்கட்டும், யார் வேணா இருக்கட்டும், அவங்களுக்கு அஞ்சலி என்பது அவர்கள் பிறந்த இடத்திலோ அல்லது மற மறைந்த இடத்திலோ இல்லை. என்னுடைய அலுவலகத்தில் நான் வச்சிருக்கிற சிலை தான், இதுக்கு தான் நான் மரியாதை செலுத்துறேன், அங்க நான் போக மாட்டேன். புரியுதா? இதை வந்து ஆரம்பத்துல பாருங்க, சும்மா பெயருக்கு ஒரு முறை பெரியாருடைய நினைவிடத்துக்கு போனான். பெயருக்கு ஒரு முறை அம்பேத்கருடைய சிலைக்கு மாலை அணிவிக்க போனா சிலையை கும்பிட கூட இல்லை, மாலையை போட்டு அவன்பாட்டு கம்முன்னு வந்துட்டான். மற்ற எந்த தலைவர்களின் திருவுருவ சிலைகளுக்கும் அந்த சிலைகள் இருக்கிற இடத்துக்கு போய் அவன் மரியாதை செலுத்தல. எல்லாமே பனையூர்ல இருக்கிற அந்த பொம்மைங்க தான், இந்த பொம்மைங்க தான் அவன் அஞ்சலி செலுத்துறான். இப்ப அந்த பாணியை தான் மற்ற அத்தனை விஷயங்களையும் அவன் கடைபிடிக்கிறான். பாதிக்கு மழை வெள்ளம் பாதிப்பா நீ வந்துரு, வந்து வாங்கிட்டு போ, மூட்டை மூட்டையை தர எடுத்துட்டு போ. ஒரு வகையில் அது பிச்சை. இதை நான் நான் கௌரவ குறைச்சலா சொல்ல, அவனுடைய பார்வையில். அப்புறம் துப்புரவு தொழில், நீ வா வீட்டுக்கு வா, நான் உனக்கு வந்து ஆறுதல் சொல்றேன், உனக்கு நான் ஆதரவு தெரிவிக்கிறேன், உதவி தரேன். அப்புறம் போலீஸ் கஸ்டடியில வந்து செத்தவங்க குடும்ப லிஸ்ட் எடு, அத்தனை பேர் வீட்டுக்கு வரவை, அவங்களுக்கு நான் உதவித்தொகை தரேன். இப்படித்தான் நடந்துகிட்டு இருக்கு ஒன்னொன்னும். அதே போல மாணவர்களா நீங்க நேரம் ஏன் இடத்துக்கு வாங்க, நான் இங்கே தான் உங்களுக்கு, இது மாணவர்களாக பரவாயில்ல, ஒரு மண்டபம் வச்சுதான் அவங்களுக்கு தர முடியும், அது எங்க நடந்தா என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா மற்ற அந்த மற்றவர்களுடைய விவகாரங்களை யோசிச்சு பாருங்க. இப்ப அந்த பாணியில் தான் நாற்பத்தோரு பேர் செத்தானா நாற்பத்தோரு குடும்பத்தை சேர்ந்தவங்களும் வாங்க, வந்து என்கிட்ட ஆறுதல் வாங்கிட்டு அந்த துக்கத்தை நான் விசாரிக்கிறேன், இதை நீங்க கேட்டுக்கிட்டு நீங்க கிளம்பி போங்க. இதுதான் அவன் உருவாக்கி இருக்கிற ஒரு புதிய norms, a new norms in political arena. அதை இப்படி கூட சொல்லலாம், a new low standard in political arena. இது வரைக்கும் அரசியலில் இது போன்ற ஒரு தாழ்வு நிலை, இது போன்ற ஒரு மோசமான நிலை இருந்ததில்லை அப்படிங்கிறத வந்து அவன் தொடர்ச்சியா உருவாக்குறதுக்கு அவன் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கான். அதுதான் இது. அவன் தெரியாம பண்ணல. ஆனா விஜய் வந்து தப்பு பண்றாரு தப்பு பண்றாருன்னு பல மூத்த பத்திரிகையாளர் சொல்றாங்க. அவன் தப்பெல்லாம் பண்ணலைங்க, அவன் தெரிஞ்சு செய்யறாங்க. அவனை பொறுத்த வரைக்கும் இது தப்பு கிடையாது. நான் என் பாணி இதுதான், நான் தேடி போக மாட்டேன், என்னால முடியாது, நான் இதை செய்ய போறேன், அடுத்து அவனு செய்ய போறான். என்ன தெரியுமா, அது கொரோனா காலத்துல தான் ரஜினி வந்து அரசியலை அறிவிச்சாரு. கட்சியை தொடங்க போறோன்ற சொல்லும் போதும் கொரோனா இரண்டாம் கட்ட அலை ரொம்ப பீக்கில் இருந்தது. அந்த சமயத்துல தான் அவர் கட்சி பத்தி பேசினாரு, புதிய கட்சி அறிவிப்பு பண்ணாரு. ஆனா அதுக்கு பிறகு வந்து இந்த கொரோனாவால மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுமே, என்னுடைய தொண்டர்கள் வந்து ந நடுத்தெருவில் வந்து பாதிச்சுட்டு அம்போன்னு நின்ட்டாங்கன்னா அவங்களுக்கு யார் பொறுப்பு அப்படின்னு அவர் பதறி போய் நான் வரல அப்படின்னார். அந்த டைம்ல ரஜினிக்கு சொல்லப்பட்ட ஒரு ஐடியா என்ன தெரியுமா? நீங்க ஏன் சார் பொதுக்கூட்டம் நடத்தி மாநாடு நடத்தணும், நேரா போய் எல்லாரையும் பார்க்கணும்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்க, அது தேவையில்லை சார். உங்களுடைய லெவலுக்கு நீங்க அப்படி போய் தான் உங்களை பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்னு அவசியமே இல்லை சார். உங்களுடைய பேச்சு அடங்கிய ஒரு அந்த ஒளிப்பதிவு, உங்களுடைய பேச்சு அடங்கிய வீடியோ பதிவு, அந்த வீடியோ பதிவை குறிப்பிட்ட சென்டர்களில் போட்டு காமிச்சாலே போதும் சார், ரசிகர்கள் திருப்தி ஆயிடுவாங்க. அதே போல தொலைக்காட்சிகளில் ஸ்லாட் வாங்கி உங்களுடைய பேட்டியை வந்து நம்ம ஒளிபரப்பலாம் சார், உங்க பேச்சை வந்து ஒளிபரப்பலாம், அது வந்து நீங்க நேர போய் பேசாத அந்த குறையை வந்து தீர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஐடியா கொடுத்தாங்க. அதை ரஜினி ஏத்துக்கல. பல ஐடியாக்கள் அவருக்கு வந்து சொன்னாங்க. ரஜினி வந்து அது அத்தனையுமே வந்து நிராகரிச்சார். அவரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அரசியல்னா நான் ஜனங்களை கூட நேரடியாக தொடர்புல இருக்கணுங்க, நான் நேராக அவங்கள பார்க்கணும், அவங்க கூட இன்ட்ராக்ட் பண்ணணும், அவங்க கூட நான் பேசணும். அப்படி செய்யாமல் நான் செய்கிற எந்த அரசியலாக இருந்தாலும் அது ஒரு பிளாஸ்டிக் தனம் அதில் இருக்கும், ஒரு செயற்கைத்தனம் இருக்கும், அது வந்து எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு அவர் நேரடியாகவே சொன்னார். இது எனக்கு தனிப்பட்ட முறையில் தெரியும், நான் அதனால இது அவ்வளோ உறுதியாக நான் சொல்றேன். அதே போல ரஜினிக்கு வந்து சொல்லப்பட்ட அந்த யோசனைகள் இருக்குல்ல, அதுல ஒரு சில யோசனைகள் வந்து நானே கைப்பட எழுதியே கொடுத்துருக்கேன். அந்த அளவுக்கு வந்து ரஜினிக்கு நெருக்கமான அத்தனை பேரிடமும் நான் பழகியிருக்கேன். அதனால இந்த உண்மைகளை நான் சொல்றேன். இதெல்லாம் வந்து ரஜினிக்கு சொல்லப்பட்ட யோசனைகள். அவர் வந்து அது எதையுமே ஏத்துக்கல. இந்த யோசனைகள் அப்படியே வந்து இப்ப விஜய்க்கு சொல்லப்படுதுன்னா, இதை வந்து தெரிஞ்சு யாரோ ஒருத்தர் அங்க இருக்காங்க, யாரோ ஒருத்தர் வந்து இந்த யோசனைகள் எல்லாம் வந்து விஜய்க்கும் லீக் பண்ணியிருக்கான் அப்படின்னு தான் அர்த்தம். அந்த யோசனை என்னன்னா, ஏன் தேர்தலுக்கு நீங்க ஒவ்வொரு ஊரை போய் பிரச்சாரம் பண்ணணும்? இப்போ கரூர்ல போல நாற்பத்தோரு பேர் செத்துட்டாங்க இல்லையா, இந்த பிரச்சனை இப்படி வந்துருச்சு, அதனால ஒரு பெரிய முட்டுக்கட்டையை அடிச்சு உங்களால வெளியே போக முடியல, வெளியே போனா பெரிய கூட்டம் கூடுது, மிகப்பெரிய துயர சம்பவம் நடக்குது, அதனால இனி நீங்க வெளியே போகாதீங்க. இப்போ வீட்டுக்கு வரவழைச்சு துக்கம் விசாரிக்கிற மாதிரியே நீங்க வீட்டில் இருந்தபடியே உங்களுடைய பிரச்சாரத்தை நீங்க செய்யுங்க. இதை ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு சென்டர்ல இதை நம்ம டெலிகாஸ்ட் பண்ணலாம். பொது வெளியில வந்து பெரிய திரைகள் வச்சு இதை வந்து நம்ம ஒளிபரப்பலாம். மக்கள் வந்து உங்களை பார்த்தா போதும் தான் நினைக்கிறாங்க. உங்க படத்தை பார்க்க எப்படி திரள்றாங்களோ அது போல மக்களுக்கு இந்த வீடியோ பதிவுகளை வந்து நம்ம ஒவ்வொரு ஊரிலும் போட்டு காட்டி நம்ம பிரச்சாரம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு யோசனை வந்து அவருக்கு சொல்லப்பட்டிருப்பதாக எனக்கு தெரிய வந்திருக்கு. இது வந்து என்னன்னா, இது ரஜினிக்கு சொல்லப்பட்ட யோசனை. காரணம், அப்போ கொரோனா டைம், ரஜினி போக முடியாது, அவருக்கும் உடல்நிலை பாதிப்பு இருக்கு. அதனால வந்து அவர் டாக்டர்கள் அட்வைஸ் என்னன்னா, நீங்க போகாதீங்க சார், க்ரௌடு உங்களுக்கு வந்து ஒத்துக்காது, இன்ஃபெக்ஷன்னா ரொம்ப கஷ்டமா போயிடும், ஏன்னா கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் நடந்திருக்கு, அது வந்து இந்த இதை வந்து தாங்காது அப்படிங்கிற அறிவுரை அவருக்கு சொல்லப்பட்டது. அது நூறு சதவீதம் உண்மை, அதுல எந்த பொய்யும் கிடையாது. அப்ப சொன்ன அந்த யோசனைய இந்த விஜய்க்கு வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. இப்போ அதில் தீவிரமான திட்டமிடல் போய்கிட்டு இருக்கு. இனி வந்து ஒவ்வொரு ஊரிலும் விஜய் வந்து பிரச்சாரம் பண்ணுவாப்புல. எப்படி பண்ணுவான்னா, வீட்டில் இருந்தபடியே வந்து லைவா பண்ணுவான், இல்ல வீட்டில் இருந்தபடியே ரெக்கார்ட் பண்ணி அதை வந்து ஒவ்வொரு பகுதியிலும் போட்டு காட்ட வைப்பான். நீங்க வேணா பாருங்க, இது நடக்குதா இல்லையா அப்படிங்கிறத பாருங்க. இதற்கு காரணம் அவங்களுக்கு வலுவா கிடைச்சிருச்சு.
ஏன்னா எங்களுக்கு போலீஸ் கட்டுப்படி அதிகம், அரசு எங்களை அனுமதிக்கிறதுல, நாங்கள் ரோட் ஷோ நடத்த முடியல, எங்கேயும் வந்து பொதுக்கூட்டம் போட முடியல, கேம்பெயின் போனால் வந்து இவ்வளோ பேர் சாகுறாங்க, நாங்கள் எப்படி எங்களுடைய அரசியலை மேலே கொண்டு போறது, அதனால நாங்க இந்த பாணியில நாங்க பிரச்சாரத்தை மேற்கொள்ள, அரசியலில் எங்களுடைய புதிய உத்தி இது, யார் குறை சொன்னாலும் எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை அப்படின்னு வெளிப்படையாக அறிவித்து விட்டு இதை செய்வதற்கான வாய்ப்புகள் நூ தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் இருக்கு. நீங்க வேணா பொறுத்திருந்து பாருங்க. நான் இதை வந்து எக்ஸ்க்ளூசிவ் அப்படின்னு சொல்லி நான் இதை பெருசா கிளைம் பண்ணிக்க நான் விரும்பல. ஏன்னா இது விஜயோட புத்தி தான். விஜயை சுத்தி இருக்கிற மக்கு மட சாம்பிராணி, மக்கு மட சாம்பிராணி எல்லாம் கிடையாதுங்க, கிரிமினல்ஸ், தேர்ந்தெடுத்த கிரிமினல்கள் அவங்க. அந்த கிரிமினல்கள் கொடுத்திருக்கிற ஒரு ஐடியா தான் இது. அது இது ரஜினிக்கு கொடுத்தது, அது வேறு காலகட்டம், அப்ப இருந்த சூழல் அப்படி. ஆனா அதையே வந்து அவங்க இப்படி மாத்தி வந்து அதை விஜய்க்கு வந்து சொல்லியிருக்காங்க. விஜய் அடுத்து முன்னெடுக்க போகிற ஆபத்தான அரசியலுங்கிறது இதுதான். இந்த வீட்டில் இருந்தபடியே அவன் பிரச்சாரத்தை செய்ய போறான். நம்ம எல்லாம் சொன்னோம், தேர்தலப்போ இவன் வந்து ஓட்டு போடுறதுக்கு பூத்தை வீட்டுக்கு வர வைப்பான் அப்படின்னு நம்ம சொன்னோம். நீங்க வேணா பாருங்க, அது ஏதோ ஒரு வகையில் நடக்கும். விஜய் வீட்டுக்கு பூத்து வரலாம் கூட வீட்டுக்கு மிக அருகாமையில் ஒரு புது பூத்து முளைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்ப இருக்கிற ஆட்சி அப்படிப்பட்ட ஆட்சி, அதாவது மத்தியில் இருக்கிற ஆட்சி, தேர்தலை நடத்துகிற ஆட்சி வந்து யாரு? ஒன்றிய அரசு. அவங்க என்ன வேணா செய்யறதுக்கு தயாரா இருக்காங்க. ஏன்னா விஜய் அவங்களோட குழந்தை, அது அவங்களே ஒத்துக்கிறாங்க. ஏ நாங்கள் பெற்ற குழந்தை, எங்கள் குழந்தை விஜய், நாங்க தானே ஆபத்துன்னு வந்தா கையில தூக்கி சீராட்டி எல்லாத்தையும் பண்ணணும் அப்படின்னு அவங்களே சொல்லியிருக்கிறதுனால இதுவும் நடக்க வாய்ப்பு இருக்கு, இதுக்கு மேலையும் நடக்க வாய்ப்பு இருக்கு. நான் தான் சொல்றேன், நிறைய கூத்துக்கள் நீங்க வந்து ஆச்சரியம், அதிர்ச்சி, இதையெல்லாம் தாண்டி ஒரு உணர்ச்சி. அது என்னன்னா, எதுவுமே வந்து அந்த ஜென் மனநிலைன்னு வாங்கல்ல, எதுவுமே பாதிக்காத ஒரு மனநிலை, அந்த மனநிலைக்கு போகக்கூடிய அளவுக்கான நிகழ்வுகளை இவங்க அரங்கத்து போறாங்க. இப்பதானே பாக்குறீங்க, இந்த மூணு சம்பவத்தை பார்த்துட்டீங்கல்ல, இதுக்கு மேல நடக்க போகுது நான் சொல்கிற சம்பவங்கள் எல்லாம். இதையெல்லாம் பார்க்கும்போது அதுக்கப்புறம் உங்களுக்கு புதுசா ஒரு அதிர்ச்சி, புதுசா ஒரு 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 ஷாக், இது எதுவுமே வராது. எல்லாத்தையும் கடந்த ஒரு ஜென் மனநிலைக்கு போயிட்டு இது எல்லாத்தையும் நீங்க வேடிக்கை பார்ப்பீங்க.